Discover Yourself உங்களை வரவேற்கிறது. வணிகவியல் பாடத்திற்கான பாட விளக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்லையும் இரண்டு பெரிய சப் டாபிக் இருக்குது. ஸோ அந்த வகையில் யூனிட் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டு, ரெண்டு பெரிய டாபிக். ஒன்று பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட். ரெண்டாவது யூனிட்டில் மார்க்கெட்டிங் மற்றும் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட். இந்த இரநூறு சப் டாப்பிக்கும் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினைந்து சப் டாபிக் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து யூனிட்டு அப்படின்றது இருபது பெரிய பெரிய பாடங்கள். ஒரு இருபது பாடங்கள்ல இருந்து அந்த சப்டிவிஷன் ஒவ்வொரு டாப்பிக்லையும் இருந்து இருக்கக்கூடிய அந்த சப் ஹெட்டிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஏற்ற மாதிரி நான் பிரிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல தெரிஞ்சிருக்கிட்டு பாருங்கள். அந்த பத்து யூனிட்டுக்குமான அந்த மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு சப்டைட்டிலோடு இருக்குது. ஒவ்வொரு சப்டைட்டிலுக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இரநூறு இன்ட்டு பத்து பத்து பக்கம் வைத்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு மேலே இருக்கும். இந்த syllabus ஒரு டென்டேட்டிவாக இருக்குது. இதுதான் ஃபைனலாக இருக்கிறதுனால வரும் தேர்வுக்கு commerce நண்பர்கள் ஈஸியாக இது இருக்காது. ஒரு நல்ல முறையில் படித்தால் மட்டுமே கிடைக்க முடியும். நம்மளுடைய சேனல் சார்பாக ப்ரிப்பரேஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த பிளான் படி ஒரு பக்காவான மெட்டீரியல் உங்களுக்கு டிசம்பர் மாதம் கிடைக்கும். அது இங்கிலீஷ் மீடியம் தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கு. வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து கண்டிப்பாக வந்து என்ன வேணும் அப்படின்றத உறுதி பண்ணிக்கிங்க. வரும் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே இந்த ஆங்கில மீடியத்துக்கான மெட்டீரியல் ஒரு பக்காவாக ஒரு ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஸோ இதை வேணுன்றவங்க கீழே தர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே பொறுத்துக்கு கடந்த பத்தொம்போது பேட்சஸ் நம்ம நடத்தியிருக்கோம். அது மாறவில்லை. அதை தொடர்ந்து புதுசாக படிக்காதவங்க அனைத்து சப்ஜெக்ட் நண்பர்களும் மெட்டீரியல் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அது போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. கிளாஸஸும் இந்த மாதத்துக்கான கிளாஸஸ் ஆரம்பமாக இருக்கிறது. இதற்கும் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்து அடுத்து வரக்கூடிய அப்டேஷனுக்காக காத்திருங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கூடிய விரைவில் TRB வர்றதுனால உங்களுடைய படிப்பு, மெட்டீரியல் வாங்குறது, டெஸ்ட் பேட்ச் இதில் கவனம் செலுத்துங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.